சென்னை பரங்கிமலை போலீஸ் குவார்ட்டர்ஸில் வசித்த கல்லூரி மாணவி சத்யபிரியா, வயது இருபது, அதே குவார்ட்டர்ஸைச் சேர்ந்த சதீஷுடன் காதல் ஏற்பட்டுள்ளது. பெற்றோர் எதிர்ப்பால் சதீஷுடன் பேசுவதை சத்யபிரியா நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி கல்லூரி செல்ல பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருந்த சத்யபிரியாவுடன் வாக்குவாதம் செய்தார். ஒரு கட்டத்தில் சத்யபிரியாவை மின்சார ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்தார். மகள் பலியான துக்கம் தாழாமல் அவரின் தந்தையும் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார். இந்த சம்பவம் மாநிலத்தையே உலுக்கியது. சதீஷை கைது செய்து போலீசார் விசாரித்தனர். எனக்கு கிடைக்காத சத்யா யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்பதற்காக ரயில் முன்பு தள்ளி கொலை செய்தேன் என வாக்குமூலம் தந்திருந்தார். வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி விசாரித்து சென்னை மகளிர் சிறப்பு கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. வழக்கை நீதிபதி ஸ்ரீதேவி விசாரித்தார். சிபிசிஐடி தரப்பில் எழுபது சாட்சிகள் விசாரணை செய்யப்பட்டனர். அனைத்து விசாரணையும் முடிந்து வழக்கில் டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. சதீஷ் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டாலும் தண்டனை விவரம் இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி குற்றவாளி சதீஷுக்கு தூக்கு தண்டனை அளித்து நீதிபதி ஸ்ரீதேவி என்று அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். பத்தாயிரம் ரூபாய் அபராதம், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை, சிறை தண்டனை முடிந்த பின் கொலை வழக்கின் கீழ் தூக்கு தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஹைகோர்ட்டுக்கு வழக்கின் கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஹைகோர்ட் உறுதி செய்த பிறகு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.